ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை தோசைங்க. இந்த முடக்கத்தான் கீரை தோசை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. அதோட பெனிஃபிட்ஸும் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த கீரை தான் வந்து முடக்கத்தான் கீரை. இது பேர் வந்து முடக்க அறுத்தான் கீரைங்க. ஆனால் நம்ம பேச்சு வாக்கில் முடக்கத்தான் கீரைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இந்த கீரையை எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஆஞ்சு கொடியாக இருக்குங்க, வேலியிலலாம் பறந்துருக்கும். எடுத்து ஆஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 தோசைக்கு தாங்க செய்கிறேன். இந்த பாருங்கள், தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த 6 தோசைக்கு தான் இந்த கீரை அளவுங்க. உங்களுக்கு வேணும்னா எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்திக்கிங்க. இதோட ஒரு 3 பச்சை மிளகாயும் நல்லா ஒரு துண்டு இஞ்சியும் போட்டுருங்க. போட்டு இந்த கீரையை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சா போதுங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். இந்த கீரையை அரைக்கும் போது வந்து வழுவழுன்னு வருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இந்த மாவோடு ஊற்றிக்கணுங்க. நம்ம ஊற்றி கலந்துருங்க, வேறு ஒன்றும் தேவையில்லைங்க. சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த முடக்கத்தான் தோசை நீங்கள் ஊற்றலாங்க. நம்ம சேனல்லே வந்து நான் முடக்கத்தான் கீரை குழம்பு போட்டிருக்கேங்க. அந்த குழம்பும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே இந்த முடக்கத்தான் கீரையிலே சூப்பு செய்யலாம், சட்னி செய்யலாம். நான் ஒன்று ஒன்றா போடுறேங்க. இதேமாரி கலந்துறீங்கன்னா இந்த அளவு க்ரீனிஷாக இருக்கும் பாருங்கள் மாவு. இதை இப்போ நம்ம அப்படியே தோசை ஊற்றி நல்லா சூப்பராக ஒரு பூண்டு சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து முடக்குவாதத்தை நீக்கக்கூடியதுங்க. அதுக்கு தான் அது முடக்கத்தான் கீரைன்னே பேருங்க. முடக்குவாதத்தை நீக்கக்கூடியது. இதில் உள்ள விட்டமின்ஸும் மினரல்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா செரிமானத்தை கொடுக்குதுங்க. அதோடு இல்லாமல் தோல் நோய்களையும் நீக்கக்கூடியதாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையும் நீக்குங்க. மாதவிடாய் பிரச்சனையும் இது வந்து கரெக்ட் பண்ணுதுங்க. ஸோ அதனால் இந்த கீரையை வந்து மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்லாங்க. குழம்பு வைக்கலாம், சூப்பு வைக்கலாம், சட்னி வைக்கலாம், இந்தமாரி தோசை செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாமே செய்யலாங்க. கொஞ்சம் கீரை கிடச்சிதுன்னா நீங்கள் கழுவி இந்தமாரி தோசை மாவில் அரைச்சி ஊற்றி செஞ்சீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தோசைக்கல்ல காஞ்சதும் மாவு அப்படியே எடுத்து ஊற்றி உங்களுக்கு தேவையாக வேணால் முருகுலாவும் ஊற்றிக்கலாங்க, மெத்துனும் ஊற்றிக்கலாம், நம்ம சாய்ஸுங்க. பாருங்கள், அப்படியே இதேமாரி இந்த மாவை நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாங்க. அப்படியே க்ரீனிஷாக நல்லாயிருக்கும். இதுக்கு நான் இன்றைக்கி வச்சுருக்கிறது வந்துங்க பச்சை வெங்காய பூண்டு சட்னி தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக வச்சிட்டோன்னு வைங்களேன், தொட்டு சாப்பிடும்போது இன்னும் 2 தோசை சேர்த்து சாப்பிட்லான்னு இருக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, க்ரீனிஷாக இருக்கா? இந்தமாரி ஒவ்வொன்றும் நம்ம குழந்தைங்களுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்தமாரி நம்மளை சுற்றி உள்ள மருந்து வகைகள் கீரைகளையுமே நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது அவ்வளோ நல்லாயிருக்குங்க. தினம் இந்தமாரி ஒன்று ஒரு கீரையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.